தேசிய தரவரிசை பட்டியலில் பி.எஸ்.ஜி கலை அறிவியல் கல்லூரி 10வது இடம். தேசிய கல்வி நிறுவன தரவரிசை கட்டமைப்பு 2025 தரவரிசையில் கல்லூரிகளுக்கான பிரிவில் இந்திய அளவில் பி.எஸ்.ஜி 10வது இடத்தை பிடித்துள்ளது. இதுகுறித்து பி.எஸ்.ஜி கலை அறிவியல் கல்லூரி செயலாளர் கண்ணையன், முதல்வர் பொறுப்பு செங்குட்டுவன் ஆகியோர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது அவர்கள் கூறியதாவது: இந்த வெற்றி ஒட்டுமொத்த பி.எஸ்.ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி குடும்பத்தின் அயராத உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கு கிடைத்த ஒரு சான்றாகும். எதிர்பார்ப்புகளை விஞ்சிய சாதனைகள். தேசிய அளவில் உயர்கல்வி நிறுவனங்களை மதிப்பிடும் என்ஐஆர்எஃப் கற்பித்தல் மற்றும் கற்றல் வளங்கள், ஆராய்ச்சி மற்றும் தொழில்முறை நடைமுறைகள், பட்டமளிப்பு முடிவுகள், சமூக இணைப்பு மற்றும் உள்ளடக்கம் மற்றும் கண்ணோட்டம் போன்ற பல்வேறு அளவுகோல்களின் அடிப்படையில் தரவரிசைகளை வெளியிடுகிறது. இந்த அனைத்து அம்சங்களிலும் கல்லூரி குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை அடைந்துள்ளது. குறிப்பாக ஆசிரியர்களின் தகுதிகள், ஆராய்ச்சி வெளியீடுகள் மற்றும் மாணவர்களின் வேலைவாய்ப்பு முடிவுகள் ஆகியவற்றில் மிகச்சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தியுள்ளோம். சிறந்த எதிர்காலத்திற்கு பாதை. வலுவான வேலைவாய்ப்பு பிரிவு மாணவர்களுக்கு தேவையான திறன்களை வளர்த்து அவர்களுக்கு உள்நாடு மற்றும் சர்வதேச நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருகிறது. இந்த சாதனை ஒரு முடிவல்ல, இது ஒரு புதிய தொடக்கத்திற்கான ஒரு படிக்கல். எதிர்காலத்தில் இந்தியாவின் சிறந்த 5 கல்லூரிகளில் ஒன்றாக இடம்பெறுவதே இலக்கு. இதை அடைய உலகளாவிய கல்வி மற்றும் ஆராய்ச்சி கூட்டமைப்புகளை வலுப்படுத்தி பன்முகத் துறைகளில் ஆராய்ச்சியை ஊக்குவித்தல், டிஜிட்டல் கற்றலை விரிவுபடுத்தல் மற்றும் நிலையான வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளித்தல் போன்ற பல திட்டங்களை வைத்துள்ளோம் என்றனர். பேட்டியின் போது கல்லூரி நூலகர் சிவக்குமார் உடனிருந்தார்.
என்னுடைய பெயர் முனைவர் மா செங்குட்டுவன், பிஎஸ்ஜி கலை அறிவியல் கல்லூரியினுடைய பொறுப்பு முதல்வர். இன்றைய தினம் எங்கள் கல்லூரி இந்திய அளவிலே என்ஐஆர்எஃப் ரேங்கிலே 10வது இடத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம். அது ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி இந்த தருணம். இதற்கு காரணம் எங்களுடைய கல்லூரியிலே பணி செய்ய இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பணியாளர்கள், ஆய்வு செய்யக்கூடிய மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் தொழில் சார்ந்த நிறுவனங்கள் இத்தோடு இல்லாமல் எங்களுடைய மேனேஜ்மெண்ட்டினுடைய தொடர்ந்த ஒரு உதவியினாலையும் சப்போர்ட்டினாலையும் எங்கள் கல்லூரி இன்றைக்கு 10வது இடத்திலே இந்திய அளவிலே அடைந்தது பெரிய ஒரு நாங்கள் வெற்றியாகவே கருதுகிறோம். ஏனென்றால் இந்திய அளவிலே குறிப்பாக இந்த 10 கல்லூரியிலே இருக்கக்கூடிய அளவிலே எங்களுடைய கல்லூரி உடைய மாணவர்களுடைய எண்ணிக்கை 14,000க்கு மேல் உள்ளது. பெரிய கல்லூரி. அப்படி இருந்தும் கூட நாங்கள் மாணவர்களுடைய வளர்ச்சியை, அவர்களுடைய அறிவு கூர்மையை முன்னெடுத்து செல்லும் வண்ணம், அவர்கள் உயர்கல்வியை பெறும் வண்ணம், தொழில்கள் தொடங்கும் வண்ணம், தொழில் சார்ந்த பகுதிகளுக்கு அவர்கள் வேலைவாய்ப்புகளை பெற்று அவர்கள் வேலைக்கு செய்கிறார்கள் என்ற ஒரு பெரிய வாய்ப்பினை எங்கள் கல்லூரி வழியாக நாங்கள் தருகிறோம். அதுதான் எங்களுடைய கல்லூரியினுடைய பெருமையாக நாங்கள் கருதுகிறோம். அதனுடைய அடிப்படையிலே தான் நாங்கள் இந்த என்ஐஆர்எஃப் ரேங்கில் இருக்கக்கூடிய 5 பேராமீட்டர்களிலும் நாங்கள் கூடுதலாக மதிப்பு பெற்று நாங்கள் 10வது இடத்தை அடைந்திருக்கிறோம் என்பதே எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியான தருணம்.
காலேஜில் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தம் இருக்காங்க?
எங்களுடைய கல்லூரியிலுங்க சார் 14,800 சில்லற மாணவர்கள் இருக்காங்க சார். எல்லா எய்டட் செக்ஷன், எஸ்எஃப் செக்ஷனும் சேர்த்து.
வருஷத்துக்கு எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வெளியே போகிறாங்க?
சார், வெளியே செல்லக்கூடிய மாணவர்கள் 3ஆம் ஆண்டு முடித்து இளம் அறிவியல், இளம் கலை மாணவர்கள், முதுகலை அறிவியல் மாணவர்கள் மொத்தம் 4000 மாணவர்கள் வெளியே செல்கிறார்கள்.
பிளேஸ்மெண்ட் எப்படி சார் இருக்காங்க?
சார், அவர்களுக்கு பலவித இடங்களிலே பிளேஸ்மெண்ட்டுகள் சென்று கிடைத்து செல்கிறார்கள். காரணம், எங்கள் கல்லூரியிலே பிளேஸ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி எங்கள் நிர்வாகத்தினுடைய ஒரு பெரிய ஒரு பகுதியாக எடுக்கப்பட்டு அவர்களுடைய உதவிகள் கொடுக்கப்பட்டு தொடங்கப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் அந்த பிளேஸ்மெண்ட் செல் வழியாக நிறைய மாணவர்கள் பிளேஸ்மெண்ட் கிடைத்து செல்கிறார்கள்.